ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆடி மாதம் நான்காம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி சதுர்த்தசி. மாலை ஆறு மணி ஒன்பது நிமிடங்களுக்கு பின்பு பௌர்ணமி. அதாவது பௌர்ணமி கிரிவலம் போகும் நினைப்போம் இல்லையா, அந்த மாதிரி கிரிவலம் போகிறவங்க இன்றைய நாளில், அதாவது இருபதாம் தேதியாகிய சனிக்கிழமையாகிய இன்றைய நாளில் ஆறு மணி பத்து நிமிஷத்துக்கு மேலே கிரிவலம் வருவது நல்லது. நாளை அப்படிங்கிறது பௌர்ணமி இருக்கும், ஆனால் கிரிவலம் அப்படிங்கிறதுக்கு வந்து உகந்தது கிடையாது அப்படிங்கிற விஷயத்தை நாம் தெரிஞ்சுக்கலாம். இன்றைய நட்சத்திரம் மூலம் அதிகாலை மூன்று மணி ஐந்து நிமிடங்களுக்கு பின்பு பூராடம். நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை, யமகண்ட மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை, குளிகை காலம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரம் கிருத்திகை. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் இரண்டு, விதி எண் எட்டு. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு வருமானங்கள் பெருகக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய ஜென்ம ராசிக்கு வாக்கு ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால வாய்ப்பேச்சு மூலமாக வருமானங்கள் பெருகக்கூடிய, அதன் காரணமாக உங்களுக்கான வெகுமானங்கள் மிகுதியாகக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது. உங்களுடைய வாய்ப்பேச்சு மூலமாக வம்பு தும்புகளை வெல்லக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கருவில் சுமந்த தாயை தெருவில் விடாமல் பாதுகாப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க ஜம்புகேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு இணக்கமான சூழல் ஏற்படக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் இணக்கம் இல்லாமல் பிரிந்த ஒரு சில குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய பாக்கியங்களை சந்திக்கும். கடந்த காலங்களில் நின்று போன தொழிலில் வென்று காட்டக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். கடந்த காலங்களில் இழந்த கௌரவம் திரும்ப கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தாளாட்டி வளர்த்த தாயாரையும் தலையாட்ட வைக்கும் தாரத்தையும் புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க காமதேனு தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது மாதா பிதா ஆசீர்வாதங்களால் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய, உங்களுடைய மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கக்கூடிய, தொழில் ரீதியான வகையில் தொகை தொகையாக லாபங்கள் பெருகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மங்காத அன்புக்கு சொந்தம் கொண்டாடும் மனைவியை மதிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க காளிப்பட்டி காவல் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு பதவிகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது கடக ராசியை பொறுத்தளவுக்கு அடுத்தவங்களுடைய உதவி இல்லாமலேயே பதவிகள் கிடைக்கக்கூடிய பக்குவங்கள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். நீண்ட நாள் அரசியல் ஆசை நிறைவேறும். பொதுவாக ராசி அதிபதி சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பின்னாடி வரக்கூடிய ஒரு சில சிக்கல்களை முன்னாடியே தெரிந்து கொள்ளக்கூடிய முன் யோசனை அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காதல் இல்லாத வாழ்க்கையும் கடிவாளம் இல்லாத குதிரையும் ஆபத்தானது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க திரௌபதி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு நிம்மதி பெருகக்கூடிய நாள். அதாவது வாழ்க்கைக்கு தேவையான நிதி அப்படிங்கிறத விட மனசுக்கு தேவையான நிம்மதி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். உடற்பயிற்சி கூடங்கள் அல்லது உடற்பயிற்சி சாதனங்கள் விற்பனை செய்கிறவங்களுக்கு கற்பனையில் எதிர்பார்த்த காசு பண லாபங்கள் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் புரட்டி போட்ட மனித வாழ்க்கையில் அசட்டுத்தனமான அன்பு காதல் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க சுக்கிர பகவான் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு வம்சம் விருத்தியாகக்கூடிய நாள். அதாவது கன்னி ராசியை சேர்ந்தவங்க கடந்த காலங்களில் காதல் திருமணம் செஞ்சவங்களுக்கு இது நாள் வரையில் புத்தர பேர் இல்லையே அப்படின்னு கவலைப்பட்டவர்களுக்கு ஆயுள் தீர்க்கமான புத்தர பேர் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியின் மீது அக்கறை அதிகரிக்கும். மற்றவங்களோ பெத்தவங்களோ அறிவுரை சொல்லாமல் தன்னுடைய புத்தகத்தின் மீது மதிப்பு மரியாதை மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மதவாதத்தை கூட மண்டியிட வைப்பது காதல் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க காமாட்சி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு துன்பங்கள் விலகக்கூடிய நாள். அதாவது ஜென்ம ராசி அதிபதி சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய பண தட்டுப்பாடு விலகும். மன கட்டுப்பாடோடு செயல்படக்கூடிய சூழல்கள் மிகுதியாகும். உறவு வகையில் மரபை மீறி பேசினவங்க மரியாதையோடு பேசக்கூடிய சூழல் உருவாகும். சகோதர வகையில் இருக்கக்கூடிய தேவையில்லாத சஞ்சரவு சட்ட சண்டைகள் எல்லாம் விலகி சச்சரவுகள் விலகி சமாதானங்களும் சந்தோஷங்களும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தீவிரவாதத்தை கூட திசை திருப்பி சாதிப்பது காதல் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க காமாட்சி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு பிரிந்த உறவுகள் சேரக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் உங்களுடைய சங்காத்தமே வேண்டாம், உங்களுடைய உறவே வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கி போயிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ளவங்க உங்களோடு அதாவது சமாதான தூது விடக்கூடிய உங்களுடைய மதிப்பு மரியாதைகளை புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் மிகுதியாகும். மர வேலை செய்கிறவங்க, அதாவது கார்பெண்டர் சம்பந்தப்பட்ட உத்தியோகம் தொழிலில் உள்ளவர்களுக்கு, உரம் விற்பனை செய்கிறவங்களுக்கு உதவி கரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சொல்ல முடியாத சோகத்தையும் வெல்ல வைப்பது காதல் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க சயன கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு தங்கம் வாங்கக்கூடிய நல்ல நாள். அதாவது தங்கத்தினுடைய விலை எவ்வளவுதான் உச்சத்தில் இருந்தாலும் அச்சப்படாமல் தங்கம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அல்லது கடந்த காலங்களில் அடமானம் வைத்த தங்க நகைகளையோ சொத்து பத்திரங்களையோ மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். விவசாயம் சார்ந்த துறையில் உள்ளவர்களுக்கு அந்த விவசாயம் சார்ந்த விஷயத்தை வந்து விஞ்ஞான ரீதியாக செயல்பாடுகளுக்கு வித்திடும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காலம் என்ற மூன்றெழுத்தை விட காதல் என்ற மூன்றெழுத்துக்கு வலிமை அதிகம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க மங்கள மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவி கிடைக்கக்கூடிய நாள். அதாவது நீண்ட நாளாக நீண்ட வருடங்களாக ஒரே கம்பெனியில் உத்தியோகம் பார்த்தால் கூட உங்களுக்கு உத்தியோக உயர்வு கிடைக்கல அப்படிங்கிற கவலை இருந்துகிட்டு இருந்தால் கூட உங்களை விட தகுதி இல்லாத நபருக்கு வந்து உத்தியோகத்தில் உயர்வு கிடைக்கக்கூடியது, சம்பள உயர்வு கிடைக்குதுன்னு வைங்களே, அது ஒரு வகையில் உங்களுக்கு பொறாமை இல்லாமல் இருந்தால் கூட அங்கலாப்பு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான அங்கலாப்பு அப்படிங்கிற அந்த ஏக்கங்கள் அடியோடு விலகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையப்போகுது. சொந்த தொழில் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் ஒரு சில பேருக்கு பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வலிமையான மனிதனுக்கு புதுமையான அன்பு காதல் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க அங்கார பகவான் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு குதூகலம் மிகுதியாக கூடிய நாள். அதாவது குடும்பத்தில் ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே குதூகலம் மிகுதியாகும். அதே குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் அந்தந்த வயசுக்கு தகுந்த வளம் கிடைக்கக்கூடிய, நலம் கிடைக்கக்கூடிய, வெளிநாட்டு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வெகுமதியான வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காதல் கொண்ட பருவத்தில் காலம் சொல்லும் கீதம் புரியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க பிரசாத கணபதியை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக அருள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால ஆசைப்பட்ட பொருள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். ஞானகாரகன் கேது பகவான் இருக்கிறதுனால ஆன்மீக அருள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். நீண்ட நாள் எதிர்பார்த்த ஒரு சில அதாவது அசையா சொத்துக்களை வாங்கி போடக்கூடிய அளவுக்கு வருமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பருவ வயது காதலுக்கு பாவக்காயும் இனிக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க தர்ம சாஸ்தா தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில ஆன்மீக தகவல் மற்றும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr K. Ram.